வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Khalistan இதை சமீப காலமாக இந்திய மக்கள் செய்தி ஊடகங்களை பெருசாக பார்க்காம இருந்தீங்க. ஆனால் இப்போ திரும்பவும் இந்த வார்த்தைகள் செய்தி ஊடகங்களை அலங்கரிக்க ஆரம்பிச்சிருக்கு. canada இருக்குல்ல, canada நம்ம இந்திய அரசை தேவையில்லாமல் இப்போ பகைச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக, இதுக்கு பின்னாடி என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பொதுவாக ஃபோர்ஸ் டு ஃப்ரெண்ட்ஸ் தான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துருப்போம். அதாவது எதிரிகள் நமக்கு நண்பர்களாக மாறுறது. இப்போ தலைகீழாக ஒன்று நடந்திருக்குங்க, ஃப்ரெண்ட்ஸ் டு ஃபோர்ஸ், நண்பர்கள் எதிரிகளாக மாற ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதில் கனடான்ற ஒரு கண்ட்ரி ப்ரைமரியான எதிரியாக இப்போ மேலே நிற்க ஆரம்பிச்சிருக்கு. அதை சார்ந்து இன்னும் ஒரு சில நாடுகள் வருமோன்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்குங்க. என்ன இப்போ நம்ம இந்தியாவுக்கு எதிரானு கேட்டிங்கன்னா, எஸ், நம்ம இந்தியாவுக்கு எதிராக தான். ஆக்சுவலாக இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதில் நீங்கள் ஒரு பதிலை முதல்ல சொல்லிவிடுங்க, அதுக்கப்புறம் கண்டென்ட்டில் முழுமையாக ட்ராவல் பண்ணலாம். இப்போது நீங்கள் இருக்கிற ஒரு நாடுங்க, அந்த நாடு மேலே உங்களுக்கு பற்று அதிகம். ஆனால் வேற ஏதோ நாட்டுக்குள்ளே ஒரு கும்பல் செயல்பட்டுக்கிட்டு உங்கள் நாட்டை பிளவுபடுத்தணும், உங்கள் நாட்டை ரெண்டாக மாற்றணும், இது போல் பிரிவினைவாதம் சார்ந்து அவங்க யோசித்து அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? புரியுதா கேட்குறது? அவ்வளோதான். இந்த பதிலை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. இப்போ கண்டென்ட்டில் ட்ராவல் பண்ணலாம். வரலாறு காணாத அளவுக்கு இண்டோ கெனடியன் டைஸ் இருக்குல்ல, இதில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கு நமக்கும் கனடாவுக்கும் மத்தியில். ஏப்பா அந்த கனடானா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நம்ம ஆட்களுக்கு கூட அதிகமாக பரிச்சயமான முகமாச்சுன்னு கேட்டீங்கன்னா, எஸ், பரிச்சயமான முகம்தான். தீபாவளி கொண்டாடுவார், பொங்கல் வைப்பார், எல்லாமே பண்ணுவாப்புல. தமிழர்கள் சார்ந்த சில பதிவுகள்லாம் அப்பப்போ போட்டோ இருக்காரு, பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஆனால் அப்பேற்பட்ட ஜஸ்டின் ட்ரூடோவை ஒட்டுமொத்த இந்தியர்களும் எதிரியாக பார்க்குற மாதிரி தான் இப்போ நிகழ்வுகள் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இந்த canada பொறுத்த வரைக்கும் அது ஒரு வட அமெரிக்க நாடு. இங்கே இருக்க ஒட்டுமொத்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி நாலு கோடி பேர் வருவாங்க, நியர்லி நாலு கோடி பேர். இதில் இந்திய வம்சாவளியினர் இருக்காங்களே, அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே லிட்ரலாக மூன்று சதவீதம். அதாவது அந்த நாலு கோடி பேரில் கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் பேர் நம்ம இந்திய வம்சாவளியினராக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சென்சஸ் அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் சீக்கியர்கள் கனடாவில். கனடாவில் சீக்கியர்கள் மட்டுமே இத்தனை பேர் இருக்காங்க. ஸோ இது மூலமாக உங்களுக்கு ஒரு உண்மை தெளிவாக தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்தியாவில் இருக்க பஞ்சாப் இருக்கு பாருங்க மாநிலம், அதுக்கு அடுத்தபடியாக வெளிநாடு எதில் இந்த சீக்கியர்கள் அதிகமாக இருக்காங்க பாப்புலேஷன் பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா canada தான். மாற்று கருத்து இல்லாத உண்மை. ஸோ கனடாவில் சீக்கியர்கள் ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ரைட்டு. இப்போ canada அரசு என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாவோட ஜம்மு காஷ்மீர் இருக்குல்ல, நம்மளோட ஜம்மு காஷ்மீர், இங்கே நம்ம நாட்டு குடிமகன்கள் பயணத்தை எதுவும் மேற்கொள்ள வேண்டாம், இப்போதைக்கு அங்கே ட்ராவல் பண்ணாமல் இருங்கன்னு திடீர்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய டெசிஷன் ஒரு கவர்மெண்ட் எடுத்து அறிவிக்கிறாங்கன்னா பின்னாடி விஷயங்கள் இல்லாமல் இருக்குமா? இருக்கு. இந்த கேன்ற ப்ராப்ளம் நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குங்க இந்தியாவுக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த ஓல்டு கே பிரச்சனை பார்த்தீங்கன்னா காஷ்மீர், இப்போ சமீபகால நியூ கே பிரச்சனை பார்த்தீங்கன்னா காலிஸ்தான். இந்த காலிஸ்தான்ற வார்த்தை பதத்தை நிறைய பேர் செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ தெளிவாக அதை பற்றி சொல்கிறாங்க.
இந்த நம்ம நாட்டில் இருக்க பஞ்சாப் இருக்கு பாருங்க, இதே போல் பாகிஸ்தானில் பஞ்சாப் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு நாடு தனியாக உருவாக்கணும், சீக்கியர்களுக்காக ஒரு தனி நாடு, இதை தான் பிரிவினைவாதம்னு சொல்லுவோம், இதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டை தான் காலிஸ்தான் அப்படின்னு இவங்க வகைப்படுத்துறாங்க. தங்களுக்குன்னு தனியாக கொடி அது இதுன்னு சில பழக்க வழக்கங்கள் வரைக்கும் அவங்க தனிமைப்படுத்தி ஒரு நாடாக பிரகடனப்படுத்தப்படலை, ஆனால் அவங்களே பிரகடனப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு விஷயத்தை பிம்பமாக கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாகிஸ்தான்ல இருக்க தீவிரவாதிகள் இருப்பாங்களே, அவங்க உதவியோடு இந்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இயங்கிட்டு இருக்கிறத ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு தான் இருக்கு. நம்ம இந்தியாவில் சீக்கியர்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்ற கோரிக்கை முன்வைக்கப்படுதுன்னா அது தேசத்துக்கு எதிரான கோரிக்கையாக பார்க்கப்படுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது போல நிறைய ரேலி இந்த கனடாவில் அடிக்கடி நடக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலிஸ்தான் ஃப்ளாகை பார்க்க முடியும், இன்னொரு பக்கம் நம்ம இந்திய தேசிய கொடியை பார்க்க முடியும். எவ்வளோ முரண்பாடாக இருக்குல்ல, அந்த பக்கம் சில தரப்பினர், இந்த பக்கம் சில தரப்பினர். காலிஸ்தான் வேணும் அப்படின்ட்டு சில சீக்கியர்கள் இப்போ வரைக்கும் கோரிக்கை முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. இல்லை இல்லை இந்தியர்கள்ன்ற அடையாளம் எங்களுக்கு போதும், காலிஸ்தான்ற அடையாளம் வேண்டான்ட்டும் சீக்கிய மக்களே பல பேரும் இப்போ வரைக்கும் வலியுறுத்தல முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி டயலமாவாக இந்த பிரச்சனை இது வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. கனடாவில் அடிக்கடி இது போல ரேலி ப்ரொட்டஸ்ட்லாம் நடக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அப்போ ஒரு சில குழுவினர் பிரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, இந்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்புவாங்க. எங்களுக்கு தனி நாடு வேணும் கேட்குறோம், நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு முழக்கங்களை எழுப்பிட்டே இருப்பாங்க. இதோட ஒரு படி மேலே போய் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இருக்காங்களே, இவங்களோட புகழை இழிவுபடுத்துற மாதிரி சில வேலைகளை பண்றது சமீபத்தோட பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்பல. இது போலாம் பண்ணிட்டு நீங்க எங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்க நாங்கள் பழி தீர்ப்போன்னு கனடால இவங்க உறுதிமொழியா இருக்கிறாங்க. என்னதான் இந்திரா காந்தி அவர்கள் காங்கிரஸோட விதை அப்படின்னாலும், இப்ப பாஜக இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்தாலும், நம்ம நாட்டோட பிரதமர்னு வர்றப்ப கட்சி பேதம் இல்லாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தானே ஆகணும். ஸோ நம்ம நாட்டு அரசாங்கமும் இந்த ஊர்வலம் சார்ந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம இந்திய அரசு ரியாக்ட் தான் பண்ணிருக்கு, ஓகேவா? எதுக்காக அதை அழுத்தி சொல்றேன்னு கண்டென்ட் போக போக உங்களுக்கே தெரியும். நாம் ஏதோ பெருசாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டோன்ற மாதிரி கனடாவோட பிரதமர் குதிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த குதிக்கிறதுக்கு பிரதான காரணம் அந்த விதையே இந்த மனுஷன் தான். இவர் பேரு ஹர்தீப் சிங் நிஜார். இவர் கனடாவோட சிட்டிசன். இவரை பத்தி சொல்றதா இருந்தா இந்த காலிஸ்தான் பிரிவினைவாத தலைவர்கள் இருக்காங்களே, இதுல ரொம்ப முக்கியமான பர்சன் தான் இந்த ஹர்தீப் அவர்கள். எஸ்எஃப்ஜே கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்ற அமைப்பு ஒன்று இருக்கு. இது இந்திய அரசு தடை செஞ்ச ஒரு பிரிவினைவாத அமைப்பு. காலிஸ்தான் கேட்குறாங்களா, இதுல இவங்களும் பிரதானமான அமைப்பு. நம்ம நாடு தடை பண்ண அந்த அமைப்போட ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குர்பத்வான் சிங் பன்னூன். இந்த எஸ்எஃப்ஜேல இவருக்கு அடுத்து நம்பர் டூ தலைவராக பார்க்கப்படுறவர் தான் இந்த ஹர்தீப் அவர்கள். தீவிரவாதி அப்படின்னு இந்தியாவால் அறிவிக்கப்பட்டவர் தான் இந்த குர்பத்வாந்த். அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கிறவர் தான் ஹர்தீப். நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து நைன்டீன் நைன்டி செவனுக்குள்ள இந்த காலகட்டத்தில் தான் இந்த ஹர்தீப் இருக்கார் பாருங்க. அவரு நம்ம ஜலந்தர்ல இருந்து கிளம்பி கனடாவுக்கு குடியேற்றம் அடைகிறாரு. அதுல கூட ஒரு தகவல் இப்போ இருக்க சொல்லப்பட்டு இருக்கிறது, ஃபேக் டாக்குமெண்ட்ஸை வச்சு அவர் உள்ள போனதா இப்போ இருக்க ஒரு குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு தான் இருக்கு. சார் அதை விடுங்க.
அப்படி போன அவர் சாதாரண பிளம்பரா தன்னோட வாழ்க்கையை அங்கே ஆரம்பிச்சிருக்காராங்க. ஆனால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய பணக்காரராக மாறி இருக்காரு. இந்த அளவுக்கு ஷார்ட் டேர்ம்ல ஒருத்தர்கிட்ட காசு சேருது அப்படின்னா அதுக்கு எது காரணமா இருக்கும்னு சில பேர் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. அதில் சில பேர் முன் வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, ப்ரோ காலிஸ்தான் ஆக்டிவிட்டீஸ்லாம் இவர் நிறைய ஈடுபட்டிருக்காரு, ஸோ இதன் மூலமாக தான் பணம் கொழிச்சிருக்கு, அதுதான் இவர் திடீர் கோடீஸ்வரனாக காரணம்னு சில பேர் அடுக்கிறாங்க குற்றச்சாட்டுகளை. ஹர்தீப் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாரு, கேடிஎஃப் அதாவது காலிஸ்தான் டைகர் ஃபோர்ஸ்னு ஒரு இயக்கத்தை நிறுவிட்டாருங்க. இந்த இயக்கத்தோட நோக்கமே பார்த்தீங்கன்னா, காலிஸ்தான் போராளிகள் இருக்காங்களே, அதாவது காலிஸ்தான் வேணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்கன்னா நீங்களும் ஒரு போராளியாக கருதப்பட்டுருவீங்க. இப்படி நிறைய பேரை திரட்டுறது, அவங்கள வச்சு ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதம் சார்ந்து போராட வைக்கிறது, அதுதான் இந்த கேடிஎஃபோட பிரைமரி கோலு. இதில் அவங்க முக்கியமாக குறி வச்ச நாடு நம்ம இந்தியா தான். இந்த கேடிஎஃப் இயக்கம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடென்டிஃபைங், முதல்ல ஒருத்தரை அடையாளம் கண்டுபிடிப்பாங்க, இவர் நம்ம இயக்கத்துக்கு சரிப்பட்டு வருவாரா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணுவாங்க, இங்கேருந்து இன்னொருத்தர்கிட்ட, இன்னொருத்தர்கிட்ட, இன்னொருத்தர்கிட்டன்னு அந்த சர்க்கிள் அப்படியே பெருசாகிட்டே போவாங்க கனெக்ட் பண்ணி. அதுக்கப்புறம் ட்ரைனிங், பயிற்சிகளை கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பணத்துக்கு அங்கே பிரச்சனை இல்லைன்ற மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணி கிட்டத்தட்ட அந்த இயக்கத்தோட முக்கியமான பில்லரே நீங்கன்ற மாதிரி உங்களை நம்ப வச்சிருவாங்க. இந்தியாவில் ஹர்தீப்புக்கு எதிராக மட்டும் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்ஸ் இருக்குது. அந்த கேடிஎஃப் சொன்ன பார்த்தீங்களா, அவங்க செஞ்ச வேலைன்னு ஹர்தீப் மேலே முற்று முழுதாக குற்றச்சாட்டுகள் திரும்பி பத்துக்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்ஸ் இங்கே மட்டுமே. நம்ம இந்திய அரசாலையும் சரி இன்டர்போலாலையும் சரி வாண்டட்னு அறிவிக்கப்பட்டவர் தான் இந்த ஹர்தீப். இப்பேற்பட்ட ஹர்தீப் இப்போ உயிரோடு இல்லைங்க. கடந்த ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி ஹர்தீப் கொலை பண்ணப்படுறாரு. கனடா போலீசார் இந்த வழக்கை பதிவு பண்ணி விசாரணை பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா? இப்போதான் சமீபத்தில் ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்துச்சு, பார்த்துருப்பீங்க நம்புறேன். நம்ம நாட்டில் தான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் கனடாவோட பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கார்ல, அவர் இங்கே வந்தாப்புல. வந்தவர் பிரதமர் மோடி கிட்ட கை கொடுக்கும் போதும் சரி, மற்றபடி நம்மளோட அபிஷியல்ஸை நேருக்கு நேர் பார்க்கும் போதும் சரி, ஒரு தயக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தார். பிரதமர் மோடி அவர்கள் கூட இன்முகத்தோடலாம் ஜஸ்டின் ட்ரூடோவை வரவேற்ற மாதிரிலாம் தெரியல. ஏதோ மனக்கசப்பு ரெண்டு நாடுகளோட தலைவர்கிட்ட போயிட்டு இருக்கு, நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுதுங்க. இது அப்படியே நீட்சியா போயிட்டு இருக்கு. அதே நேரம் ஜஸ்டின் ட்ரூடோ பயணிச்ச தனி விமானம் இருக்குல்ல, அங்கேருந்து வந்தது, நம்ம இந்தியாவில் லேண்ட் ஆனது, அது திடீர்னு கோளாறு கொடுத்துட்டு இருக்கு. இவருக்கு நம்ம இந்திய அரசு சொன்னாங்க, சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒரு விமானத்தை அரேஞ்ச் பண்ணுறோம், நீங்கள் அதில் போங்க அப்படின்ட்டு. ஆ நான் அதெல்லாம் போக மாட்டேன், எங்களோட விமானம் சரியாட்டும், அதில் தான் போவேன்னு சொல்லிட்டு லிட்ரலாக நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஒரு ஹோட்டல் ரூமில் அடைஞ்சு கிடந்தார் ஜஸ்டின் ட்ரூடோ. இந்த செய்தி கேள்விப்பட்டீங்களா? நம்ம இந்தியாவில் நடந்தது. அதுக்கப்புறம் ஃப்ளைட் எல்லாமே ஃபங்க்ஷன் ஒழுங்கு ஆனதுக்கப்புறம் தான் இங்கேருந்து கிளம்பி அவரோட நாட்டுக்கே போனார். இப்படி போனவர், நம்பிக்கை இல்லாமல் போனவர், கனடா நாடாளுமன்றம் இருக்குல்ல, அங்கே உரை நிகழ்த்த ஆரம்பிச்சாருங்க. அதில் என்ன தெரியுமா சொன்னார்? ஹர்தீப் சிங் இருக்கார்ல, இவரோட கொலையில இந்திய அரசுக்கு பங்கு இருக்கிறதா எங்களுக்கு உண்மையான தகவல்கள், நம்பத்தகுந்த தகவல்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்திய அரசோட உளவாளிகளுக்கு இந்த கொலையில தொடர்பு இருக்கலாம்னு எங்களுக்கு தோணுது. ஏஜென்ட்ஸ் ஆஃப் இந்தியன் கவர்மெண்ட் இந்த சந்தேகம் நிலவரதா ஓப்பன் பார்லிமெண்ட்ல அறிவிச்சாரு. இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக இங்க ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு வர்றப்ப ட்ரூடோட பிஹேவியர் அப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க தான் கனடாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரான மெலானி ஜோலி. கனடா பார்லிமெண்ட்ல ட்ரூடு அந்த ஸ்டேட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணதுமே இவங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணி சொன்னாங்க, கனடாவில் இருக்க இந்திய தூதரக உயர் அதிகாரி பவன்குமார்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை நாங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆஃபீஸருங்க பவன்குமார், அவர் அவங்க நாட்டை விட்டு வெளியேற்றுறாங்களாம். இவர் ரா இருக்குது பார்த்தீங்களா, அதான் ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கு நம்மளோடது. அந்த ரா உளவு பிரிவோட உயர் அதிகாரியாக இருக்காருன்ற சந்தேகம் எங்களுக்கு முதல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது கன்ஃபார்ம் ஆச்சு. இது எங்கள் நாட்டு இறையாண்மைக்கு எதிரானது, இது போல வேற்று நாட்டு அரசாங்கத்துக்கு வேலை செய்கிறவங்க எங்கள் நாட்டோட குடிமகனை கொல்றதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த நாட்டை விட்டு வெளியேற்றுறதா இவங்க சொன்னாங்க. என்னப்பா சொல்கிற, இவ்வளோ தூரம் நடந்திருக்கா, நம்ம ரா அஃபிஷியல்ஸ் இந்த வேலையை பார்த்துருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்திய அரசு இதை முழுமையாக மறுக்குதுங்க. நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்லுது, கனடாவோட குற்றச்சாட்டு அபத்தமானது, அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அவங்க எதை எதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆதாரம் வந்தால் சப்மிட் பண்ண சொல்லுங்கன்னு நம்ம கவர்மெண்ட் கேட்குறாங்க. கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் தர்றது எப்படி சரியான விஷயமா இருக்கும்? ஆனால் இதை பல காலமாக கனடா பண்ணிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றாங்க நம்ம அரசு. நான் அந்த கண்டென்ட்டோட ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்ன பாருங்க, மைண்டில் இருக்க அந்த விஷயத்தை இப்போ இறக்கி வச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு கனெக்ட் கிடைக்கும். நம்ம அரசு சொல்லியிருக்கிறதுக்கும் நான் சொன்ன அந்த விஷயத்துக்கும். இந்திய இறையாண்மைக்கு அவர்களால் அச்சுறுத்தல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகளால். இவங்களுக்கு கனடா அரசியல்வாதிகள் இப்போ வரைக்கும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது கனடா மொத வாட்டி செய்யறது கிடையாது, தொடர்ந்து காலங்காலமாக இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம நாட்டு அரசும் கனடா கவர்மெண்ட்டை வச்சு செஞ்சாங்க. ஏன்னா எப்படிங்க இவ்வளோ தைரியம், ஒரு நாட்டோட பார்லிமெண்ட்ல ஒரு நாட்டோட கவர்மெண்ட்டை அவங்க குற்றம் சாட்டுறது? நமக்குள்ள இங்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், கட்சி பேதம் அது இது சித்தாந்த பேதம்னு. ஆனால் பிரிவினைவாதம் பேசுறவங்களுக்காக ஒரு நாடு ஆதரவாக நிற்குது, அதுக்காக இந்தியா பகச்சிக்கிறாங்கன்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? பவன்குமார் அவர்களை கனடா விட்டு வெளியேற்றுறதா அவங்க அறிவிச்சாங்களா, அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் பதிலடியை வெளியிட்டாங்களா? இதோடு நம்ம நிறுத்தலைங்க, இதுக்கப்புறம் ஒரு வேலையை பார்த்தோம். பரிதாபம் இவரோட நிலைமை. அதாவது அந்த ஃபுட்டேஜ் இருக்குங்க இணையத்தில், நீங்கள் முடிஞ்சால் தேடி பாருங்க. என்னன்னா இந்த கனடா தூதர் இருக்காப்புல, அவருக்கு நாம சம்மன் இஷ்யூ பண்ணோம். சம்மன் இஷ்யூ பண்ணி அவரை நேரில் ஆஜராக சொன்னோம். என்ன உங்கள் கண்ட்ரியில் இது போலாம் பண்ணுறாங்க, வாங்க உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும்னு சொல்லிட்டு வந்தவர்கிட்ட நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறத விட திட்டினாங்களா என்னன்னு தெரியல. இந்த மனுஷன் வெளியே வர்றப்ப போனார் பாருங்க கோவத்தில், செய்தியாளர்கள் மைக்க போடுறாங்க, சார் இது அதுன்னு சொல்லிட்டு அப்படியே சிடு சிடு சிடுன்னு வராருங்க. அங்கேருந்து உள்ளேருந்து வெளியே வந்தவர் காரில் ஏறிட்டு கதவை பட்டால்னு சாத்திட்டு கிளம்பி போயிட்டே இருந்துட்டாரு. அவ்வளோ கடுப்பில் வந்தார். உள்ள அவ்வளோ திட்டு விழுந்துச்சா என்னன்னு தெரியல. நம்மளோட மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அந்த அமைச்சகம் இந்த கனடா தூதர்கிட்ட என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய உள் விவகாரங்கள்ல இந்த கனடிய அபிஷியல்ஸ்லாம் தலையிடுறது சரியா எங்களுக்கு படலை, எங்க நாட்டுக்கு எதிரான காரியங்களில் ஈடுபடுறவங்க யாரா இருந்தாலும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். கனடா தூதரகத்துல ஒரு முக்கியமான அதிகாரி ஒருத்தர் இருக்காரு, அவரை ஐந்து நாட்கள்ல நாட்டை விட்டு அனுப்பியே ஆகணும் அப்படின்னு நம்ம நாட்டு அரசு கெடு கொடுத்துருக்கோம். ஏன்னா சந்தேகம் எழுந்துச்சுன்னு சொல்லிட்டு பவன்குமார் அவர்கள் சார்ந்து கனடா என்னென்ன சொல்லுச்சுன்னு பார்த்தோம். அப்படி இருக்கிறப்ப நாம மட்டும் பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் இருந்தோம் அப்படிங்க. ஸோ ஐந்து நாட்கள் கெடு கொடுத்துருக்கோம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதனால தான் என்னவோ இந்த மனுஷன் அவ்வளோ கோவத்தில் போனாரான்னு தெரியல. இதில் ஒரு உண்மை என்னன்னா, நூற்றுக்கணக்கில் கனேடிய மக்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. அப்பேற்பட்ட கொடூர அனர்த்தத்தில் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சந்தேகிக்கப்பட்ட நபர் தான் கடந்த ஜூன் மாதம் கொல்லப்பட்டார்ல ஹர்தீப். ஆனால் அவர் சார்ந்தே எங்களோட குடிமகன், அவர் எப்படி நீங்கள் தூக்கலாம் இங்கே வந்து அது இதுன்னு கனடிய பிரதமர் இப்போ குதிக்கிறார்ல, இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்பா நம்ம நாட்டு கவர்மெண்ட் இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னா காங்கிரஸ் எதுவுமே பேசாமல் இருக்காங்களா? அவங்க வழக்கம் போல் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயத்தில் காங்கிரஸ் தெளிவாக இருக்காங்க. காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரவாதத்துக்கு எதிராக நாம போராடிக்கிட்டு இருக்கோம், போராடுவோம். சமரசத்துக்கு அப்பாற்பட்டதா இந்த விவகாரம் இருக்கணும். இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் அப்படின்னா சமரசமே வேணாங்க, எதுலையுமே நம்ம காம்ப்ரமைஸாக பண்ண வேண்டாம். நாட்டோட நலனுக்கு தான் நாங்கள் எப்பவுமே முன்னுரிமை கொடுப்போம், இப்போ நாங்கள் அதையே செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயம் எஸ்கலேட் ஆயிடுச்சா? செய்தியாளர்களை சந்திச்சாரு ட்ரூடோ அவர்கள். அப்போ சில கேள்விகளோட கேட்கப்படுச்சுங்க, அவரும் பதில்களை சொன்னார். ஆனால் பார்லிமெண்ட்ல பேசின அளவுக்கு ஹீட்டாலாம் கிடையாது, ரொம்ப காமாவே பேசினாப்ல இந்த வாட்டி. என்ன சொல்லிட்டாரு, இந்தியா இந்த விவகாரத்தை சீரியஸாக பார்க்கணுங்க, இந்தியாவை தூண்டி விடுறதும் இல்லை இந்தியா மேலே வேணும்னு குற்றம் சாட்டுறதும் என்னோட நோக்கம் கிடையாது. எங்களுக்கு உண்மைகள் சில கிடைச்சிது, அந்த ஃபேக்ட்ஸ்லாம் கிடைச்சிது, அதோட அடிப்படையில் தான் நான் இந்த விஷயங்கள்லாம் சொன்னேன். இது போல் இந்திய அரசுக்கு இங்கே நடந்த விஷயத்துக்கு தொடர்பு இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்திய அரசோடு இணைந்து இயங்குறதுக்கு தான் இப்போ வரைக்கும் விரும்பிட்டு இருக்கேன். எங்களோட உளவுத்துறை கிட்ட இருந்து சில உண்மைகளை நாங்கள் இப்போ பெற்றுக்கிட்டு இருக்கோம், இதுக்கப்புறம் பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ட்ரூடோ. ஆக்சுவலாக இன்னொரு வேலையும் பார்த்துருக்காப்புல. இந்த யூகேவோட பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனாக் இருக்கார்ல அவர், அப்புறம் பிரெஞ்சோட பிரசிடென்ட் நம்ம இமானுவேல் மேக்ரான், அப்புறம் யூஎஸோட பிரசிடென்ட் ஜோ பைடன், ஆஸ்திரேலியாவோட பிரைம் மினிஸ்டர் ஆண்டனி ஆல்பனிஸ், இப்படி இத்தனை பேருக்கிட்டையும் நியூசிலாந்தோட தலைவர் வரைக்கும் நம்ம ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் காது கடிச்சிருக்காப்புல. இது போல நடந்திருக்கு, இந்தியாவோட அரசு அதிகாரிகள் சார்ந்து தான் இந்த கொலை இங்கே நடந்திருக்கலான்ற மாதிரி தெரியுது, எங்களோட குடிமகனை தூக்கியிருக்காங்க, இதெல்லாம் நீங்களும் வந்து கேட்கணுன்ற மாதிரி மனுஷன் லைட்டாக அந்த பக்கமாக சில தகவல்களை தூவி விட்டுருக்காப்புல. ஆனால் இதில் பெரும்பாலான நாடுகளோட தலைவர்கள் இந்தியா பகச்சிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா ஆதாரன்ற ஒன்றே கையில் இல்லாமல் நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க, நாங்கள் எதிர் அடிப்படையில் ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை விட்டுறது, ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல வேலைக்காவது இப்போதைக்கு ஏற்கனவே அந்த நாடோட நாங்கள் வர்த்தகம் வேற வச்சிருக்கோம், சரி இருக்காது, முழுமையான ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க பேசலான்ற மாதிரி இந்த தலைவர்கள் ட்ரூடோ கிட்ட சொன்னதா ஒரு தகவல் வெளியா இருக்கு. எதுக்கு மத்தியில் இந்த கனடாவோட ட்ரேட் மினிஸ்டர் இருக்காங்களா மேரி, என்ன பண்ணிருக்காங்க, இந்தியாவுடனான ட்ரேட் மிஷன் இருக்கு பாருங்க, இதை தள்ளி வைக்க முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கனடா அதிகாரிகள் இந்த எஸ்கலேஷனை திரும்ப குறைப்பாங்கன்னு பார்த்தா லைட்டாக எஸ்கலேட்டர்னு பெருசாக ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. கமர்ஷியல் ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில கிட்டத்தட்ட அதோட மதிப்பு ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸுங்க. இது போல் ட்ரேட் மிஷனை தள்ளி வச்சு ஒரு கட்டத்தில் அது கொலாப்ஸ் ஆகுது அப்படின்னா பாதிப்பு நம்மளை காட்டிலும் கனடாவுக்கு தான். ஏன்னா மக்கள் தொகை அதிகமாக இருக்க நாட்டில் வசிக்கிற மக்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாராலையும் அங்கே விற்கிற பொருட்களையும் அங்கே ப்ரொவைட் பண்ணுற சர்வீஸையும் பெறத்துக்கும் வாங்குறதுக்கும் போதிய பணம் இருக்கணும். அதனால தான் உலகத்தோட பெரிய மார்க்கெட்டாக நம்ம இந்தியன் மார்க்கெட்டை பார்ப்பாங்க. ஏன்னா இங்கே காசு கொடுத்து அந்த சர்வீஸையும் ப்ராடக்ட்டையும் வாங்குறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க. அப்பேற்பட்ட பெரிய மார்க்கெட்டை கனடா இழக்கிற அபாயம் இப்போ இழந்திருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், ஜி டுவெண்ட்டியில் ட்ரூடோ எதுக்காக அப்படி நடந்துக்கிட்டாருன்னு இப்போ இந்திய மக்களுக்கு தள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஒரு சந்தேகம்தான், இந்தியன் கவர்மெண்ட் உள்ளே இருக்கலாமோன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை மையப்படுத்தி இந்த மனுஷன் எந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணி எதுக்கு இதெல்லாம்? ஏன்னா ட்ரூடோ மேலே பெரிய மரியாதை இருக்குது நம்ம எல்லாருக்குமே. ஆனால் இது போல் சில விஷயங்களை அவர் ஆதாரம் இல்லாமல் பார்லிமெண்ட்டில் பேசி நமக்கு பிடிச்ச பர்சனாக அவர் இருந்தோம், இப்போ ஒரு தலைவனாக பிடிக்காமல் போயிட்டாருன்ற மாதிரி தான் இந்தியர்களுக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மேற்குலக நாடுகளோட காதுகளை நம்ம ட்ரூடோ இப்போ கடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் மேற்குலக நாடுகள் ஆல்ரெடி இந்தியா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு, இந்த யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட்ல எங்கள் பக்கம் நில்லுங்க, ரஷ்யா பக்கம் போகாதீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம இந்தியா இப்போ இருக்க நடுநிலை தன்மை தான் வகிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ட்ரூடோ பேச்சை கேட்டு ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்தியாவுக்கு எதிராக திரும்ப நீங்கள் நம்புறீங்களா என்ன? ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சிறுபான்மை வாக்கு வங்கி எந்த நாட்டிற்கும் விதிவிலக்கு கிடையாது. இப்போ கனடா எடுத்துக்கிட்டீங்கனாலும் சீக்கியர்கள் சிறுபான்மையினா இருந்தாலும் லட்சக்கணக்கில் அந்த மக்கள் இருக்காங்க. ஸோ ஓட்டு அரசியலுக்காக ட்ரூடோ இந்த வேலையை பார்க்குறாப்லையா தெரியல. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இவரும் ஒரு அரசியல்வாதி தான். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சில நாடுகளோட தலைவர்கள் காதுகளை இவர் கடிக்கிறாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒருத்தர் தான் யூகேவோட பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனக் அவர்கள். ஆனால் யூகேவோட பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குங்க. இந்தியாவுடனான இந்த ட்ரேட் டீல் இருக்குல்ல, இதை முறிச்சுக்கிறது நாங்கள் விரும்பலை, நீங்கள் சொல்கிறதை கேட்டு ஆதாரம் இல்லாமல் நாங்கள் எதனா சொல்ல போயிட்டு அப்புறம் இந்தியா வர்சஸ் யூகேன்னு மாறிட சரி இருக்காது, இந்த ட்ரேட் டீல் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு அவங்க இந்த விஷயத்தை கடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்களாம். இதுதான் உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவுக்கான மவுசு. ஆனால் ட்ரூடோ இதை புரிஞ்சுக்கிறாரான்னு தெரியல. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்தியாவை விசாரணைக்கு படிய வைக்கிற முயற்சியை ஒரு வேளை யூஎஸ் கையில் எடுக்கலாம். இதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஒயிட் ஹவுஸ் சார்ந்து இப்போ வெளியாக இருக்க அறிக்கையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க அது போல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. போல் ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறீங்க இந்தியன் கவர்மெண்ட், இது போல் கனடா பிரதமர் சொல்கிறதுக்கு, இது சார்ந்த விசாரணை இருந்துச்சுன்னா அதுக்கு இந்திய அரசு ஒத்துழைச்சா நல்லா இருக்குன்ற மாதிரி அவங்க இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் அவங்க கோரிக்கை தான் சொல்லியிருக்காங்க. அழுத்தம் திருத்தமாக நீ பண்ணு, இது போல் எல்லாத்துக்கும் நீ கோஆப்ரேட் பண்ணு, இது போல் அதிகார டோனில் அவங்க எதுவுமே சொல்லலை. பார்க்கலாம், யூஎஸ் மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணும், ட்ரை மட்டும் தான் பண்ண முடியும். ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ட்ரூடோ மேலே ஏற்கனவே உள்நாட்டிலேயே விமர்சனங்கள் நிறைய இருக்குது. இப்போ கூட நீங்கள் கனடா பேஸ் பண்ண ஏதாவது வெப்சைட்டையோ பத்திரிகையிலோ பார்த்தீங்கன்னா பத்தில் ரெண்டு பேர் அவருக்குன்னா விமர்சனங்களை பதிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ட்ரேட் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஒரு ஒரு நாடுகளுக்குள்ளேயே இன்றியமையாத ஒன்று. அதை குலைக்கிறதுக்கு ஒரு செகண்ட் போதும். இது போல் ஒரு நாட்டு அரசாங்கத்தை பற்றி இன்னொரு நாட்டு தலைவர் பேசினாலும் முடிஞ்சு போயிடுச்சு, எல்லா ட்ரேட் டீலும் காலியாக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பிரச்சனை அப்படி தான் உருவாகி இருக்கு. ஸோ ஏற்கனவே ட்ரூடோக்கு எதிராக உள்ளுக்குள்ளே இருக்க பல பெரிய பெரிய கம்பெனிஸே இப்போ போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க கனடாவில். ஏன்ப்பா நல்லா போயிட்டு ரிலேஷன்ஷிப் ஏன் பண்ணி இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நம்ம இந்தியாவுக்கு அவங்களோட பிளெயினில் வந்து அது கோளாறு கொடுத்து ரெண்டு நாள் வரைக்கும் அந்த மனுஷன் இங்கே தங்கி இந்த கனடா மக்களை முக சுழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன அந்த இந்தியாவில் போயிட்டு மொக்க வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னுட்டு இப்படி ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் ட்ரூடோ மேலே இருக்குது. இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையாங்க? இந்திய மக்கள் நீங்களே யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.